நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. பல முறை ஒரே ஒரு செய்திக்கு ஒரே விஷயத்துக்கே சூடுபட்டாலும் சிலருக்கெல்லாம் புரியாது. அந்த மாதிரி புரியாமலே திரும்ப திரும்ப செஞ்சு தோத்து தோத்து போறியம்மா அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுற ஒரு நபரை பற்றி தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவங்க யார், இப்போ ஏன் அவங்கள பற்றி பேசுகிறோம், ஏற்கனவே அவங்களோட வரலாறு எப்படி இருந்திருக்கு, அதெல்லாம் தான் விரிவா. அனைவருக்கும் வணக்கம். இந்த முக்தார் வந்து ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ப புகைப்படத்தை வெளியிட்டார். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டு பெரிய கபாலின்ற நினப்பில் போட்டு கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு யாரை கூட்டிட்டு வந்தாரு? ஆமாம், நான் வந்து இதோட போறேன் அப்படின்னு சொன்ன அந்த நடிகையை, அந்த புகார் கொடுத்த நடிகையை கூட்டிட்டு வந்து கூட நின்று படம் எடுத்து ஒரு பேட்டியை வெளியிட போறதா அறிவிப்பு செஞ்சாரு. செஞ்ச ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த நடிகை இன்னொரு ஒரு காணொலி போட்டு, நேற்று அதான் ரெண்டு நாள் முன்னாடி நடந்ததை உச்சநீதிமன்றத்தில் நடந்ததை பார்த்தீங்களா, என் தரப்புல அரசு தரப்புல இருந்து யாருமே போய் பேசலை, இவங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம், ஆனால் இவங்க செய்யலை, என்னை வச்சு இவங்க விளையாடுறாங்கன்னு தெரியுது, அதனால this is one of my last videos, அதாவது கடைசி வீடியோக்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால கடைசி வீடியோ கிடையாதுங்கிறதையும் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். இப்படி சொல்லிட்டு அவங்க வெளியேறின உடனே இந்த முக்தார் அமைதியாக இருக்காரு. அடுத்து என்ன செய்ய போறாருன்னு தெரியல. சரி, அவருக்கு தான் இப்படி இருக்குன்னா அவரை விட மிக பதட்டமா இன்னொரு ஒரு நபர் இருக்காங்க. அவங்க யாருன்னா வீரலட்சுமி. ஏன்னா இப்பதான் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அவங்கள மீண்டும் தொடர்பு கொண்டு, ஏற்கனவே என்ன நடந்துச்சுன்றது தெரியும், போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே நடிகை ஏதோ ஒரு வகையில் வீரலட்சுமியை தொடர்பு கொண்டு நம்ம வந்து சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை, அதாவது இந்த பிரச்சனையை கையாளணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை கையாண்டு ஒரு கட்டத்தில் வந்து அது பெரிய மோதலாக போய், ஏன்னா இவங்க வந்து அவங்கள கொல்ல நினைக்கிறாங்க, இல்லைன்னா ஏதோ டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கட்டத்தில் இந்த நடிகை வந்து அவங்க மேலே, வீரலட்சுமி மேலேயே பு புகார் கொடுத்தாங்க. என்னன்னா, என்னை கேட்காமல் கயல்விழி தேன்மொழியை வீரலட்சுமி வர சொன்னது ஏன், ஏன்னா அவங்க இவங்களையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு காணொலி போடுறாங்க, அதனால வந்தது. இந்த வழக்கு என்னுடையது, வீரலட்சுமி சீமான் இடையேயான பிரச்சனை அல்ல, வீரலட்சுமி தனி ரூட்டில் செல்கிறாள், அது அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, வீரலட்சுமி நிறுத்தவில்லை என்றால் சீமானோடு சமாதானம் செய்து கொண்டு பெங்களூரு சென்று விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நடிகை சொன்னது. சொன்னதோட மட்டும் இல்லாம அவங்களே நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பியும் பெங்களூர் போயிட்டாங்க. இதுதான் இருபத்தி மூணுல நடந்தது. இதனால தான் சொன்னேன் ஒரு சூடு அப்படின்னு. பட்ட பிறகும் திருந்தலை. அதுக்கு பிறகு எல்லாம் நடந்துச்சு, இவங்களை அசிங்கப்படுத்தி வீடியோ போட்டாங்க. அதெல்லாம் நடந்த பிறகு ஒன்றரை ஆண்டு கழிச்சு திரும்ப இந்த ப்ராஜெக்ட், இந்த பிரச்சனை திரும்ப பெருசாக எடுக்கப்படுது. எடுக்கப்படும் போது மீண்டும் அந்த வீரலட்சுமியை தொடர்பு கொண்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். ஞாபகம் இருக்குல்ல, முக்தார் ஏற்கனவே சொன்னார், நம்ம மூணு பேரும் சேர்ந்து செய்யலாம், நம்ம வந்து நான் கரெக்டான கைடன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னுலாம் சொன்னார். அந்த மாதிரி இப்போ திரும்ப இவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ரா பிரச்சனை ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்னே வருது, பிரச்சனையை வந்து சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன பிறகு திரும்ப வீரலட்சுமி ஆக்டிவ் ஆகி ஏதோ வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, அதுக்குள்ளே இந்த சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்ற சிக்கல் அங்கே அங்கே போய் இது தடையெல்லாம் வந்த உடனே இந்த நடிகை மீண்டும் ஒரு முறை நான் அவ்வளோதான் இதோட நிறுத்திக்கிறேன், நான் எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்ததுல அதிர்ந்து போன வீரலட்சுமி, நான் எவ்வளோலாம் திட்டமிட்டுக்கிட்டு இருக்கேன், போராட்டங்கள் எல்லா இடத்துலையும் மகளிரை வச்சு தமிழ்நாடு முழுக்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்கேன், உண்ணாவிரதம் ஒன்று திட்டமிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் திடீர்னு இவ்வளவு இதை வச்சு ஒரு பெரிய ப்ராஜெக்டே வாங்கிடலான்னு போய் பேசி நான் வந்து பெரிய ப்ராஜெக்டு, அதாவது லட்சங்களில் ஒரு ப்ராஜெக்டுக்கு போட்டு காசை வாங்கிட்டு ப்ராஜெக்ட் செய்வாங்களா, அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி இல்லாமல் உண்ணாவிரதம் அப்படின்னு திட்டமிடுறாங்க. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம திட்டமிட்டு இருக்கும்போது நீங்கள் திடீர்னு சொல்லிட்டீங்கன்னா இதை வச்சு தானடா எனக்கு ப்ராஜெக்டே, இதோட வடிவேல் சொல்லுவார்ல, இதோட ஒரு மாதம் கழிச்சு தானடா எங்களுக்கு ப்ரோக்ராமு, அந்த மாதிரி இதுதானடா எங்கள் ப்ராஜெக்ட்டு, இது இதுதானே எங்கள் பிரச்சனை, உங்கள் பிரச்சனையை எங்கள் பிரச்சனையாக நினச்சிட்டோம், இப்போ போயிட்டு திடீர்னு இதை திரும்ப பெற்றீங்கன்னா நான் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி ஒரே கதர். ஏன் இந்த கதறல் அப்படின்னா, இதே வேலையாக தான் இவங்க எப்பவுமே இருந்திருக்கிறாங்க. அவங்க வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்ப்போமா? முதல் அவங்க இங்கே யாருக்காக நிற்கிறாங்க? ஒரு நடிகை, முன்னாள் நடிகை, இப்போ நடிக்கிறது இல்லைங்கிறதுனால ஒரு முன்னாள் நடிகைக்காக. நடிகைகளை பற்றி வீரலட்சுமியோட பார்வை என்ன தெரியுமா?
ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகை, அதுவும் வந்து பணத்துக்காக தடவி கொடுத்து அவுத்து போட்டார நடிகைக்காக என்னுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி என்னோட கொள்கையெல்லாம் மாத்தி நான் போய் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி போய் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
சரி, இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, யார் இந்த வீரலட்சுமி அப்படின்னு பார்த்தா, அவங்க வீட்டு வாசல்ல பக்கத்து வீட்டுக்காரனோ எதிர் வீட்டுக்காரனோ யாரோ ஒருத்தன் எச்சி இலையெல்லாம் போட்டுட்டான், அவங்க வீட்டு எச்சி இலையெல்லாம் இவங்க வீட்டு வாசல்ல வந்து போட்டுட்டான்னு போய் பிரச்சனை பண்ணி, அதுக்கு அவன் என்ன மூட்ல இருந்தான்னு தெரில, கட்டையை கொண்டு வந்து பொல பொலன்னு பொழந்துட்டான் இவங்க கணவரை. பொழந்ததுல அவர் மண்டை பொழந்து இருபத்தாறு தையல் போட்டிருக்கிறாங்களாம் அந்த மண்டையில. இது கேள்விப்பட்டீங்களா? இருபத்தாறு தையல் ஒரு மண்டையில. அதெல்லாம் இப்பதான் கொஞ்சம் சரியாகி அவர் வந்துகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள இந்த அம்மா அடுத்த ப்ராஜெக்டை கையில் எடுத்துக்கிட்டு வேகமா நகர தொடங்கிருச்சு. இதுதான் இவங்க பின்புலமானா இல்லை, இவங்க ஒரு கட்சியோட தலைவர், தமிழர் முன்னேற்ற படைன்னு நினைக்கிறேன் அந்த கட்சியோட பேர். ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த விகடன் இருக்கான்ல குசும்புக்காரன், எப்பவுமே குசும்பா செயல்படுறது தான். அவன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு காலகட்டத்திலலாம் அவங்க கிட்ட நேர்காணல் எடுத்திருக்காங்க. எடுத்தவன் அப்போ எவ்வளோ நக்கலாக கேட்குறான், சரி கட்சிலாம் வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா, அதை நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். சீக்கிரமாக பதிவு பண்ணிடுவோம்னே, அதுக்கான வேலையெல்லாம் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது எப்போ சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில். இப்போ இருபத்தஞ்சு, ஒரு பத்து வருஷம்தான். அது வேகம் வேகமாக, அதாவது கட்சி பதிவு செய்யறதுங்கிறது டெல்லியில் நடக்கணும். அது வேகமாக போனாலும் கொஞ்சம் காலம் எடுக்கும்ல, அதனால இன்னும் பொறுமையாக அவங்க பதிவு பண்ணி பண்ணிடுவாங்க சீக்கிரம் விரைவில். அது வேகமாக போயிட்டு இருக்கிறதுனால சீக்கிரம் போய் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். பத்து வருஷம் தான், இன்னொரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துல சேர்ந்துருவாங்க, பண்ணிடுவாங்க. அது ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை.
சரி, அரசியல்ல நீங்க எல்லாரும் எதிர்க்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு யார் அரசியல்ல பிடிக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த காலகட்டத்தில் ஐயா வைகோவை பிடிக்கும், அண்ணன் Thiruma வை பிடிக்கும், அண்ணன் சீமானை பிடிக்கும், வேல்முருகனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் சொன்ன உடனே அவன் விகடன்காரன் குசுமுக்காரன் தானே, உடனே அடுத்த கேள்வி கேட்குறான், அப்ப யார் முதல்வர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே சொல்றாங்க, நான் ஏன் வேற யாரையோ சொல்லணும், நானே ஆகலாமே, எனக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க இந்த வீரலட்சுமி. அடிப்படையில் இவங்க யாருன்னா ஒரு அடையாள விரும்பி. இதை சும்மா நம்ம சொல்லலை. இப்ப கூட யாரோ சிக்கல் யாரோ போராடிட்டு இருக்காங்க, உள்ள வந்து பூந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா திரைத்துறையினரை மட்டும் கட்ட திட்டம் போட்டு அவங்க பின்னாடியே சுத்தி அதை வச்சு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு பிரச்சனையை பண்ணி ஒரு லைம் லைட்ல இருக்கணும், தன்னை பத்தின செய்திகள் வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பா செயல்படக்கூடியவங்க. முன்னாடி அவங்க வந்து விஜயகாந்த் எதிர்த்துருக்குறாங்க, எல்லாரும் எதிர்க்கிறதுக்காங்க. அவங்க வந்து எந்த அளவுக்குன்னா வைகோ விஜயகாந்த் எல்லாம் கூட அந்த காலகட்டத்தில் எதிர்த்து தெலுங்கு வந்தேரிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசின ஆள் தான் அந்த காலகட்டத்தில். நான் இவனுங்கெல்லாம் என்ன சொல்லுவானுங்க, அண்ணன் சீமான் வந்து வந்தேரின்னு சொல்றாரு அப்படின்னு. அவர் இது வரைக்கும் வந்தேரிங்கிற சொல்ல ஒரு முறை கூட யார் மேலேயும் பயன்படுத்தினதில்லை. ஆனால் இவனுங்க தொடர்ந்து கட்டமைப்பானுங்க. ஆனால் இந்த அம்மா அந்த காலகட்டத்தில் அப்படித்தான் எல்லாரையும் சொல்லிட்டு இருந்துச்சு. இதுதான் அதோட தொடக்க கால வரலாறு. அதில் குறிப்பாக நடிகர்களை டார்கெட் பண்ணி ரஜினிகாந்துக்கு எதிராக போராட்டம் பண்ணுற, உருவ பொம்மை எரிக்கிறேன், முற்றுகை போராட்டம் செய்கிறேன்னு ஏதாவது காமெடி பண்ணிட்டு தெரியும். அதே போல் விஜய் நடிகர் விஜய் விஜய் நடிகராக இருக்கும்போது அவரை எதிர்த்தும் இந்த மாதிரி ஏதாவது போராட்டங்களை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது இவங்களெல்லாம் பேசினா நம்ம பேச பொருளாகலாம், இவங்களெல்லாம் பேசினா நம்மளை செய்தியில காட்டுவாங்கன்றதுக்காக மட்டுமே இந்த மாதிரி திட்டமிட்டு செயல்படுற ஒரு மோசடி பேர் வழி தான் இந்த அம்மா. அதே அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டம்னு நினைக்கிறேன், நடிகர் சோபன் பாபு தெரியும். அப்போ வந்து இங்கே ஜெயலலிதா ஆட்சி, அதுவும் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். ஏன் அதை சொல்கிறேன்னு எல்லாருக்கும் புரியும். அந்த காலகட்டத்தில் சோபன் பாபுவோட சிலை இங்கே இதில் லயோலா காலேஜ் தாண்டி அந்த பக்கத்தில் இருக்குல்ல, நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் அந்த பக்கத்தில் இருக்கும். அதை வந்து மேத்தா நகர்னு நினைக்கிறாங்க, அங்கே இருக்கும். அதை வந்து நீக்கணும், அங்கேருந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அந்த காலகட்டத்தில் ஒரு போராட்டத்தை நடத்தி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அதுக்காக வழக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இங்கே அந்த சோபன் பாபு சிலை இருந்தால் உனக்கு என்ன, இல்லைன்னா அது இருந்துச்சு, அது எதுக்கு செய்கிறாங்கன்னு தெரியுதுல. அதை செய்தால் ஆட்சியாளர்களுக்கு கோவம் வரும், ஏதோ ஒரு வகையில் ஒரு வழக்காச்சும் வரும், நம்மள ஒரு ரெண்டு நாளைக்கு செய்தி ஆகும் அப்படிங்கிறதுக்காக செய்யறது தான் இதெல்லாம். நான் ஏற்கனவே சொன்னது போல விஜயகாந்த் அவர்களை வந்து தெலுங்கு வந்தேரி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்த இந்த அம்மாவை வைகோ என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவர்கிட்ட கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்துறாரு. ஒரு ரெண்டு பேரும் அந்த காலகட்டத்தில் கூட்டிட்டு போனார். இந்த நாகை திருவள்ளுவன் ஒருத்தர் இருப்பார்ல, அவரையும் இந்த அம்மாவையும் கூட்டிட்டு போய் நிறுத்துறாரு. நிறுத்தின உடனே அவர் வந்து வைகோ வந்து என்ன பண்றாரு, அப்போ மக்கள் நல கூட்டணி, அந்த மக்கள் நல கூட்டணியில இவங்க கட்சியும் இவங்களோட இணைஞ்சு, அதான் கட்சி இன்னும் பொறுமையாக தானே அவங்க பதிவு செஞ்சுட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் காலம் ஆகும். அந்த காலகட்டத்தில் அவர் ஏற்கனவே பதிவு செஞ்சு பம்பர சின்னம் வச்சிருந்ததுனால பல்லாவரம் தொகுதியில போட்டியிட வச்சார் பம்பர சின்னத்துல.
மதிமுகவின் வேட்பாளராக மக்கள் நல கூட்டணியில ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த அம்மா போட்டியிட்டாங்க. அதுவே நிறைய பேருக்கு தெரியாது பாவம், இருந்தாலும் அவங்க போட்டிட்டாங்க, அதை நம்ம சொல்லி தானே ஆகணும். அது வரைக்கும் தமிழ் தமிழர்னு பேசிட்டு இருந்த இந்த அம்மா அதுக்கு பிறகு திராவிட திராவிடர் அப்படின்னு பேச தொடங்கிட்டாங்க. இதுக்கான பின்புலத்தை இப்போ நான் சொன்னதுலேருந்தே உங்களால புரிஞ்சுக்க முடியும். இப்படி இருந்த இவங்க தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற வாசல்ல தீ குளிக்க போறேன்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. உண்மையிலே தீ குளிப்பாங்களோ அப்படின்னு அப்ப எதிர்பார்த்த யாருக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அறிவிப்பை மட்டும் கொடுத்தாங்க. எதுக்கு? தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு. இன்றைக்கு அதை தான் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுது. ஆனால் இந்த அம்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்றத விரிவாக பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவர், தேசிய தலைவர் இருக்கார்ல, அவரோட படத்தை பயன்படுத்துகிற யாராக இருந்தாலும் அவங்கள நான் எதுவுமே எதிர்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு கொள்கையையும் அவங்க முன் வச்சு அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி செயல்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நான் இதை இந்த எதை பேசுனா அப்போ பேச பொருள் ஆகலான்னு இருக்குல்ல, அந்த மாதிரி சிம்பு வந்து பீப் சாங்னு ஒன்று அப்போ ஒன்று போட்டு பெரிய சர்ச்சையாகி எல்லா மகளிர் அமைப்பு எல்லாமே நாடே கொந்தளிச்சு அது ஒரு பெரிய சிக்கல் மாதிரி. அந்த சிக்கல்ல சிம்புவுக்கு ஆதரவா, அந்த பாடலுக்கு ஆதரவா இந்த அம்மா நின்னாங்க. இதுவும் ஒரு வரலாறு தான் அவங்களுக்கு. இந்த மக்கள் நல கூட்டணியில பயணிச்ச அவங்க மக்கள் நல கூட்டணிக்கு அந்த தேர்தல் முடிவு ஒரு பேரிடியா இருந்தாலும் அதற்கு பிறகு ஒரு பெரும் இடியா அவங்களுக்கு விழுந்தது வந்து உடனடியாக அந்த கூட்டணியிலிருந்து விலகிய வீரலட்சுமி அவர்களும் அவருடைய கட்சியும் அது வரைக்கும் அந்த கூட்டணியில இருந்தாங்க, அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, கொள்கையிலையும் செயல்பாட்டிலையும் வைகோ மேல நிறைய விமர்சனங்கள் எங்களுக்கு இருக்கு, அதனால நாங்க கூட்டணியிலேருந்து வெளியேறோம். சீட்டு கொடுத்தது அவர் தான். ஏன்னா அவருக்கு நாற்பது தொகுதியோ நாற்பத்தஞ்சு தொகுதியோ ஒதுக்கிட்டாங்க. திடீர்னு மதிமுகல நாற்பத்தஞ்சு பேருக்கு எங்க போவார்? அதனால இவங்களெல்லாம் கூப்பிட்டு சீட்டு கொடுத்தாரு. அதுல கொள்கையிலையும் செயல்பாட்டிலையும்னா அந்த காலகட்டத்துல என்ன கொள்கை என்ன செயல்பாடுன்னு நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த திரைத்துறையினரை ஏங்க கடுமையா அப்படி எதிர்க்கிறீங்க, அவங்க மேல உங்களுக்கு என்ன கோபம்னு கேட்டதுக்கு ஒரு முறை சொல். சினிமா துறையில இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்தை கட் கைப்பற்றியதால தானே தமிழர் உரிமைகளை எல்லாம் இழந்துகிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அங்கே இருந்து அரசியலுக்கு வரவிடக்கூடாதுன்னு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சினிமா துறை. துணை முதல்வரும் ஒரு நடிகர் அப்படிங்கிறத இந்த இடத்துல பொருத்தி பார்த்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கம்பெனி அதுக்கெல்லாம் பொறுப்பாகாதுங்க. ஒரு காலத்துல இது கலைத்துறையா இருந்துச்சு, இப்போ இது கவர்ச்சி துறையா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஆடை விவகாரத்துல கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறதால தான் பாலியல் குற்றங்கள் நிகழ்கின்றன. இது எல்லாத்தையும் அகற்றணும்னுங்கிறதுக்கு தான் எங்களோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் லட்சிய குறிக்கோளோட இவங்க பயணிக்கிறத பத்தி சிலாகிச்சு பேசியிருக்காங்க. இப்படியெல்லாம் குறிக்கோள் பேசுறவங்க கிட்ட போய் இந்த விகடன் குசும்புக்காரன் என்ன கேட்கறான், நீங்க அரசியலுக்கு வரலன்னா என்னங்க ஆயிருப்பீங்க அப்படின்னு கேட்கறான். அதுக்கு வந்து அப்படி அரசியல் இல்லாம என்னால யோசிச்சு கூட முடியல, யோசிக்க கூட முடியல. தமிழகத்துல மாற்றத்தை நிலைநாட்டணுங்கிற ஒரே குறிக்கோள் தான் எனக்கு இருந்துச்சு. அதனால என்னை அரசியல் நோக்கி உள்ளே இழுத்துச்சு.
ஒருவேளை அரசியலுக்கு வராமல் போயிருந்தால் வழக்கறிஞர் ஆகி இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ ஃபீல் பண்ணி அவங்க எவ்வளோ பேசியிருக்காங்க, மாற்றத்தை இங்கே நிகழ்த்துறதுக்காக வந்திருக்காங்க. இப்படி சொன்ன அந்த அம்மையாரை போயிட்டு இந்த விகடன் குசும்புக்காரன் என்ன பண்றான், அப்படியே ஆகியிருக்கலாம்னு எழுதியிருக்காங்க. இப்படி ஒரு புரட்சிகர அரசியல் பாதையில இருக்காங்களேன்னு அந்த விகடன்காரன் என்ன பண்றான், மத்திய அரசோட செயல்பாடு, Modi அரசு வந்த பிறகுதான் அது, மத்திய அரசோட செயல்பாடெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா, தமிழகத்துல நடக்கிற அசாதாரணமான சூழலை சரி செய்ய வேண்டும் என நினைக்கிறது மத்திய அரசு. தமிழக மக்கள் மேல அக்கறையோடத்தான் செயல்படுறாங்கன்னு நினைக்கிறோம். தமிழகத்தோட பிரச்சனைகளை மேலிடத்துக்கு சரியான முறையில் எடுத்து செல்ல தமிழ்நாட்டில் சரியான பாஜக தலைவர்கள் அமையவில்லைன்னு தோணுது. இதுதான் இந்த வீரலட்சுமி, எந்த வீரலட்சுமி, திமுகவுக்கு ஆதரவா இருக்கிற இந்த வீரலட்சுமி அவர்கள் சொன்ன கருத்து தான் இது. அவன் உடனே விகடன்காரன் வந்து அதிர்ச்சியாகி, மத்திய அரசு மக்களுக்கு ஆதரவா செயல்படுதுன்னு சொல்றீங்க அப்படின்னு அதிர்ச்சியில கேட்க, அதுக்கு உடனே இவங்க இன்னும் விரிவா பேசுறாங்க. மக்களோட போராட்டத்தின் விளைவாகத்தான் திரும்ப பெற்றுக்கொள்வதா சொல்லியிருக்காங்களே, எல்லாத்தையும் போராடித்தான் வாங்கணுமான்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் நம்மளோட மாநில அரசு சரியில்லை. நம்மளோட பிரச்சனைக்காக மாநில அரசு குரல் கொடுத்திருந்தா மத்திய அரசு கேட்டிருக்குமே. மாநில அரசுக்கு அவங்களோட ஊழல் பிரச்சனைகள்ல இருந்து அவங்களை பாதுகாத்து கொள்றதுக்கே நேரம் சரியா இருக்கு. யார சொல்றாங்க? அவங்களத்தான். இவ்வளவுதானான்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட ஒரு போராட்டத்திலையும் அவங்க பயங்கரமான ஒரு வேலையை செஞ்சாங்க. ஏன் நான் எதோட நீங்க பொருத்தி பார்க்கணும்னா, பாஜகவுக்கு ஆதரவா பேசியிருக்காங்களா அந்த காலகட்டத்துல? அப்ப யார் அதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தாங்க, என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். இந்த எழுவர் விடுதலை இங்க ஒரு பெரிய பேசு பொருளா இருந்தப்போ நாம் தமிழர் கட்சி எழுவர் விடுதலைக்கு கடுமையான பெரிய அளவுக்கு ஆதரவா போராட்டங்கள், மேடைக்கு மேடை பேசுறது, இது அதுக்குன்னே தனியா மேடைகள் போட்டு பேசுறதுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் எழுவர் விடுதலை இனத்தின் விடுதலைன்னெல்லாம் பெரிய அளவுக்கு அதை கொண்டு போனார். அப்படி கொண்டு போன அந்த காலகட்டத்துல தான் சத் Congress கட்சி வந்து அதை கடுமையா எதிர்க்குது. எதிர்க்கும் போது அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒரு முற்றுகை போராட்டம், சத்தியமூர்த்தி பவன் சென்னையில இருக்கிற தமிழ்நாடு Congress கமிட்டி செயலகம் தலைமையகம் இருக்குல்ல, அதுக்கு சத்தியமூர்த்தி பவனை வந்து முற்றுகை போராட்டம் நடத்த போறோம்னு சொல்லி ரொம்ப அமைதியான முறையில அங்க போய் முற்றுகை செய்ய போறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையும் கைது செய்யறாங்க. அடுத்து குழு வராங்க, முற்றுகை செய்யறாங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க கைதாயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல திடீர்னு உள்ள பூந்த இந்த வீரலட்சுமி அம்மாவும் அவங்க ஆட்களும் உள்ள போய் பெட்ரோல் பம்ப் வீசிட்டாங்க சத்தியமூர்த்தி பவன்லயே. இப்ப இதை எதுக்கு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி அந்த காலகட்டத்துல யாருக்கும் புரியல, என்னடா இது ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தது, ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னு யாருக்கும் புரியல. அப்போ வந்து வைகோ ஒரு வகையில அவர் வந்து ஒரு வகையில நான் நேரடியாக தான் அப்போ வந்து பாஜக கூட்டணியில இருக்கிறார். இவங்க வந்து ஒரு வகையில அப்பவே வைகோவோட ஒரு தொடர்புல அவரோட இணக்கமா செயல்படுறது அப்படின்ற முறையில இயங்கியிருக்கிறாங்க. அது பெருசா வெளியில அதிகம் தெரியாது. அந்த காலகட்டத்துல இவங்க இந்த வேலையை செய்யறாங்க. இதை செஞ்ச உடனே என்ன ஆயிடுது, நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் பெட்ரோல் பம்ப் போட்டாங்கன்னா அந்த வழக்கு அந்த பிரச்சனை எல்லாமே அப்படியே மாறிடுது. அது வரைக்கும் அமைதியா நடந்தது ஒரு வன்முறை போராட்டமா சித்தரிக்கப்பட்டுருச்சு. எல்லா ஊடகங்கள்லயும் அப்படி போயிருச்சு. காரணம் என்னன்னா, அமைதியா சரியா போராடின நாம் தமிழர் கட்சியை அவங்கள வந்து ஒரு வன்முறை கட்சின்னு கட்டமைக்கணும்னு அரசு நினைக்குது. அங்க இருக்கிற மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகளா இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு கைப்பாகையா கைக்கூலியா இந்த மாதிரி செயல்பட்டதுங்கிறது தான் அந்த காலகட்டத்திலேயே அப்ப இருந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க. ஏன் இப்போ திமுகல இருக்கிற பெயிண்டிங் கான்ட்ராக்டர் உட்பட அந்த காலகட்டத்துல எல்லாருமே இந்த அம்மாக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மா திட்டமிட்டு உள்ள வந்து இந்த போராட்டத்தை வன்முறை போராட்டமா மாத்துச்சு. தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளவும் அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தவும் அதை ஒரு வன்முறை போராட்டமாக காட்டவும் திட்டமிட்டு செயல்பட்ட அதாவது செயல்படுத்தப்பட்ட ஒரு கேவலமான செயல்பாடு தான் அது அப்படிங்கிறது தான் அன்றைக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க வச்ச குற்றச்சாட்டு. அதனால Congress எதிர்ப்பாங்க, பாஜகவுக்கு ஆதரவா இருப்பாங்க, பாஜக அரசு நல்லதுதான் செய்ய நினைக்குது, மாநில அரசு தான் கேட்டு பெற மாட்டேங்குது, இப்படி பல புரட்சிகரமான கருத்துக்களை பேசக்கூடிய நிலையில தான் இந்த வீரலட்சுமி இருந்திருக்கிறாங்க. இந்த வீரலட்சுமி தான் வம்படியா தானே வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு இங்க புகழ் பெறணும், ஏதாவது ப்ராஜெக்ட்ல வாங்கி ப்ராஜெக்டுகளை வாங்கி இது பிரச்சனைகளை கையில எடுத்து சில பல பயன்களை அடையணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கு சரியான காலம் சூழல் இடம் தான் அமைய மாட்டேங்குது. ஏன்னா போன முறை வந்தப்போ கூட அந்த ப்ராஜெக்டை பாதியில் இந்த பிரச்சனையை பாதியில் விட்டுட்டு அவங்க அந்த நடிகை போன உடனே அந்த பேசி வாங்கின ப்ராஜெக்டை, அதாவது பேசி கையில் எடுத்த அந்த பிரச்சனையை வந்து எப்படி கையாளுறதுன்னு தெரியாம வாக்கு கொடுத்துட்டோமே, வாங்கிட்டோமே, அதாவது பிரச்சனையை தீர்த்து தரோன்னு வாங்கிட்டோமேன்றதுக்காக என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் அந்த காலகட்டத்தில் அதுக்கு கணக்கு காட்டுறதுக்கு அந்த நடிகைக்கு சில உடைகள் வாங்கி கொடுத்ததாகவும், கோயிலுக்கு போய் அன்னதானம் செய்கிறாங்க. அதான் அண்ணனுக்கு சீமானுக்கு ஸ்கெட்சு போடுவேன் அப்படின்னு சொல்லும் போது ஸ்கெட்சை கொண்டு போய் இந்தாங்க போடுங்கன்னு சொல்லி நம்ம தம்பிகள்லாம் கொடுத்தாங்கல்ல, அப்போ நடந்த அந்த அன்னதானம்லாம் இந்த கணக்கு காட்டுறதுக்காக செய்யப்பட்ட வேலைன்னு தான் சொல்றாங்க. அதனால இதை மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்குமா, அதை வச்சு புகழ் பெறலாமா, அதை வச்சு எங்கேயாவது ஏதாவது ப்ராஜெக்டுகளை ஏதாவது பிரச்சனைகளை கையாண்டு நம்மளால முடிஞ்ச ஏதாவது அதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கட்டிங் பண்றது இருக்குல்ல, அந்த மாதிரி தெளிவாக செஞ்சு பயன் பெறலாம், இல்லை மக்கள் பயன்பெற மாதிரி வாழலாம் அப்படின்னு வாழ்ற நபர் தான் இந்த வீரலட்சுமி. மக்கள் யாருமே இன்னும் அதை சரியா புரிஞ்சுக்காம இந்த ஊடகங்கள் அவங்களோட நோக்கத்துக்காக காட்டுறாங்க. உண்மையிலேயே நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு அது. இது ஒரு கேவலமான வரலாறு, இதை வேற நீ உட்காந்து இவ்வளவு நேரம் பேசுறீடா, இத்தனை ஆவணங்கள் சான்றுகள்லாம் காட்டுறீடா அப்படின்னு கேட்குறீங்களா? உங்க எண்ணம் எனக்கும் புரியுது. தெரிந்து கொள்ள வேண்டிய பல வீரலட்சுமிகள் இருக்காங்க. கோயில்பட்டி வீரலட்சுமி இருக்காங்க. ஓரளவுக்கு அவங்கள பத்தின ஒரு படம், அது ஆவணப்படம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கான ஒரு படமா வந்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தை நீங்க அதில் கூட செலவிடலாம். அதே போல உண்மையிலேயே நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வீரலட்சுமி யார் தெரியுமா? இந்த வீரலட்சுமி தான். இவங்க யாருன்னா முதல் பெண் ஆம்புலன்ஸ் டிரைவர் இவங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்கள பார்த்துருப்போம், ஆனால் முதல் பெண் ஆம்புலன்ஸ் டிரைவர் இவங்க தான். இவங்க பேரும் வீரலட்சுமி தான். இந்த வீரலட்சுமிகளை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீரலட்சுமிகளை தான் நம்ம போற்றணும். இந்த வீரலட்சுமியை தான் ஊடகங்கள் காட்டணும். ஆனால் இங்கே என்ன இருக்கு? எச்சி இலையை போட்டதுக்காக சண்டை போட்டு மண்டையை பொளந்துக்கிட்ட வரலாறை கொண்ட வீரலட்சுமிகளை காட்டும் இந்த ஊடகங்களால தான் தமிழ்நாடு இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில இருக்கு. ஏற்கனவே இப்போ ஒரு முறை சூடுபட்ட பிறகும் அறிவு வராம திரும்ப வந்து எப்படியாவது இதை ஒரு ப்ராஜெக்டா நடத்தி தான் ஏதோ ஒரு வகையில ஆதாயம் பெறணும்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வீரலட்சுமிகளை நம்ம அம்பலப்படுத்தணும். இவங்க யாருன்றதை காட்டணும். இவங்களெல்லாம் மறக்கடிக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும். நல்ல வீரலட்சுமிகளையும் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.